தாள நாளிகேர பனசரசால வீதபூரகாதி நாதாபூருக சமூக பூஷிதே மாணிக்க வைடூரிய மரகத கோவேதகாதி ரத்ன பிரகாசிதே லலித சோபான பரம்பரா பிரகடிதே ஸ்ரீமதி சேஷாச்சலே ததுபவனேசே மிருகஜானி நித்தம் சங்கரம்மே கரபித சராசனஹ பத்மநயனஹ குட்டிலாலகஹ கனகாபரணஹ மேகஸ்யாமலக மதுர மிருதுகாச கோமளாதர நவ யௌவன சமுஜ்ரம்பித சர்வாங்க ஸ்ரீ வெங்கடேசோ விஜயதே தராம். எங்கு பார்த்தாலும் பலவிதமான சந்தனம், தேவதாரும், சம்பகம், சாம்பேயம் முதலான விரட்சங்களும் மல்லி, மந்தாரம், மாதுரி, புன்னாகம் முதலியதான பூங்கொடிகளும் எங்க பழுத்தும் பூத்தும் குலுங்கி இயற்கை வனப்பு மிக்கதாக மயில்களெல்லாம் ஆடுகின்றதும் குயில் கூவுவதும் சக்கரவாக பட்சி முதலிய பட்சிகள் எல்லாம் கூவுவதும் கிளி கொஞ்சறதுமாக காட்டு மிருகங்கள் சஞ்சரிக்கும்படியாக நூற்றுக்கணக்கான படிக்கட்டுகள் உடையதாக சமஸ்த தேவர்கள், சித்தர்கள், யட்சர்கள், வித்யார்கள், கந்தர்வர்கள், கின்னரர், கிம்புருஷர்கள், காருடர்கள் எல்லாராலையும் சேவிக்கப்படும்படியான அந்த திருமலையிலே எம்பெருமான் ஏகநாதனாக இருக்கிறதுனாலே, தனித்தலைவனா இருக்கிறதுனாலே, அவனுடைய சொந்த திவ்ய தேசமாக இருக்கிறதுனாலே உல்லாசமா சஞ்சரிச்சு கொண்டு வராரா. அதிசுந்தர யௌவன மூர்த்தியாக, மேகசியாமலனாக, குடில குந்தலனாக, கௌஸ்துப கந்தரனாக, கையில வில்லும் கையுமாக சார்ங்கம் என்கின்ற வில்லு கையில எடுத்து வேட்டையாடுகின்றது போலே ஒரு ராஜகுமாரனை போலே த்விபுஜனாக, இரண்டு கைகளோட ஒரு ராஜகுமாரனை போலே, சங்க சக்கரத்தோடு சதுர்புஜனா வல்ல யாரோ ஒரு ராஜகுமாரனை போலே வந்து கொண்டிருக்கிறார். சியாமம் யுவானம் கமலாய தாட்சம் சுவர்ண நானாவித பூஷணாட்யம் பீதாம்பரம் பாணதனுர்தரஞ்ச ததரிச கன்யா ஸ்வசகீஜமேஸ்தம். கீழே இறங்கி அகஸ்திய தீர்த்தத்தினுடைய சமீபம் வந்துட்டார். அந்த உத்தியானவனம் குதிரையிலிருந்து ஜல்னு கீழே குதிச்சார். உள்ள இந்த குட்டிகள்லாம் இருக்கான்னு தெரியாது அவருக்கு, தெரிஞ்சுதான் வந்திருக்கிறாரோ அதுவும் தெரியாது எனக்கு. கீழே குதிச்சார். இந்த குதிரையை அப்படி மேலே விட்டார். ஒரு பெரிய தாமரை தடாகம் ஜலாசயம், தண்ணீர் அருந்துவதற்காக வந்தது போல அந்த ஜலாசயம் அருவி கொற்ற அந்த தீர்த்தத்துல தாக விடாய் தீர்த்த கொண்டு அந்த நந்தவனம் இருக்கிற அழகை இப்படி சுத்தி பார்த்துண்டு வராராம். புல்லானி புஷ்பாணி லதாசு சந்தியா திரவந்தி சத்யோ மகரந்ததாரா பிபந்தி பிருங்கா பரிதோ பிரபந்தி கூஜந்தி விருட்சேஷு ச கோகிலாश्च. குயில்களெல்லாம் கூவர். இவர் வந்ததுமே பட்டுன அரும்புகள்லாம் மலர்றதா, திடீர்னு கம்மன சுகந்தம் வீசுறதா, காற்று கம கம கமன்னு அடிக்கிறது, கிளிகள் குயில்கள்லாம் ஜல்லு பறந்து இவர் எங்க போறாரோ அங்கேயே வர்றதா, வந்து இவரையே பார்க்கிற. மரங்கள் இவர் கிட்டக வரும்போது சிலிர்னு சிலிர்க்கிறதா அந்த மரங்கள். இவர் கிட்டக வந்தா அந்த புஷ்பங்கள்லாம் இவர் மேல விழறதா. உயர் கொம்புகள்ல பழுத்திருக்கிற பழங்கள் தானே இவர் கைக்கு அந்த மரம் தாழ்ந்து வந்து இவர் கையில அந்த பழம் விழற. பலம் பிரயச்சந்தி ச பூருகாश्च ஸ்ரீ வெங்கடேசஸ்ய கரே ஸ்வயம். இந்த கன்னிகையெல்லாம் இதை பார்க்கிறார். ஆச்சரியமே ததே சகதா விலோக்கியே தஸ்து. அப்படியே நிற்கிறார்கள் பொம்மை மாதிரி. பிரணயேன முக்தாக. இவரை பார்த்ததும் அவருடைய ஹிருதயத்துல பரம பிரேம உண்டாகிறது. பகவானோ கம்பீரமாக போறார். இவர்களுக்கு ஆச்சரியம் உண்டாயிடுத்து. விசேஷமாக பத்மாவதியாலே தாங்கவே முடியல இவரை பார்த்ததும். தன் சகிகளை பார்த்து பத்மாவதி அப்படியே கண்ணீர் விடுறாள். ஒரு க்ஷணத்துல அவள் உடம்பு இழைச்சு கைவளை தானே கழண்டு விடுறது, பெருமிச்சு விடுறாள். இவர் யாரு, இவர் யாருன்னு கேட்டுக்கிறாள் மனசுல. கேட்ட கேள்வியை வெளியிலையும் தோழியை பார்த்து கேட்கிறார். அந்த போல அவளுக்கும் தெரியாது, அவளை போல நமக்கும் தெரியாது. பிறந்த நானா அரமனை தான் தெரியும், கன்னியாமடத்துக்குள்ளதான் அடைஞ்சு கிடக்கிறா அப்படின்னு தெரியுது. இவாளுக்கு உலக விவகாரம் தெரியாது. இவர் யாருன்னு அவளுக்கு மட்டும் தெரியுமா என்ன? உடனே கைக்கு தொடங்கினால் தன்னுடைய தோழிய. எவடோ ஈதரு నేనేరుగనే ఇప్పుడే విచారింపు మాసగి ఎవడో ఈతడు నేనెరుగనే. இவர் யாருன்னு எனக்கு தெரியலையே, நீ வேணா விசாரி சகி, யாருன்னு இவர் விசாரி. నవమన్మథుడో నారాయణుడో శివబ్రహ్మాదులకు పరమైన దేవుడో ఎవడో ఈతడు నేనెరుగనే. అందమైన కుర్రములో ఆరోహించి సొంతముగా వసంతవనమును వచ్చి ఇంత ప్రేమతో నన్ను కటాక్షించి మందహాసముతో చూచుచున్నారు సగి ఎవడో ఈతడు నేనెరుగనే. எவ்வளவு அழகான குதிரையிலே எவ்வளவு அழகாய் எழுந்தருளியிருக்கிறார். இவர் போட்ட தோட்டம் மாதிரி வராரு இல்ல, இது யார் தோட்டமோ கொஞ்சம் சங்கோஜம் இல்லையே. சொந்தமுகா வசந்தவனமுను வச்சி வந்தவர் ஏன் இவ்வளவு பிரேமையோடு என்ன பார்க்கிறார்? அவருடைய மந்தகாசம் என்னை என்னவோ பண்றது. ஆயன முகலாவண்யமு சூச்சி ஆனந்த சாகரமுலோ ரமிంచి ఆత్మబంధువని నిశ్చయించి ఆత్మనురాధనికి ఇచ్చేదను ఎవడో ఈతడు నేనెరుగనే. பத்மா, இதெல்லாம் போகட்டுமா, நம்ம எல்லாம் போவோம். யாரோ வந்திருக்கா, நம்ம இங்க இருக்கக்கூடாது. யாரோ புருஷால் வந்திருக்கா, யாராவது இருக்கிற யாராவது இருக்கணும், நமக்கு என்ன? அவர் அவரை பார்த்துட்டு யாருன்னு விசாரின்னு சொல்றிய, நம்ம எல்லாம் விசாரிக்க கூடாது. அம்மா சொல்லுவா, அம்மா கோபிச்சுப்பா வா. இல்லடி சித்தையில அவரை பார்க்கலாம். ஆயன முகலாவண்யமூச்சோச்சி அந்தாண்ட போகணும்னு தோணலையே. அவர் முகலாவண்யம் எப்படி இருக்குப்பா, என்னவோ பெரிய ஆனந்த சாகரத்துல நம்மள அமைச்சு தூக்குறாப்புல இருக்குல்ல. ஆனந்த சாகரமுலோரஞ்சி இவர் யாரோ அவர், இவரை பார்க்க யாரோ இல்லடி, ஆத்மபந்துவனி நிச்சయించి. அவருக்கும் எனக்கும் அனாதி காலமா சம்பந்தம் இருக்கும் போல இருக்கு, ஜென்ம ஜென்மமா சம்பந்தம் இருக்கும் போல இருக்கு. என்னுடைய மனச்சாட்சி சொல்றது ஆத்மனோ ஆதனிக்கு அவருக்கே என்னை சமர்ப்பிக்க போறேன். இதெல்லாம் சொல்லக்கூடாது, நமக்கெல்லாம் பெரியவா இருக்கா, நீ வாங்க, என்ன அங்கேயே மலைச்சு மலைச்சு நிக்கிற, நீ வா இங்க. பிரேமத்தோ இல்லடி, அவர் நான் யாருன்னு நினைக்கிறேன், பகவான்னு நினைக்கிறேன். ஆமா, பகவான் வந்து மனுஷாலாட்டம் குதிரையில இறங்கி வந்து நம்ம குளத்துல தண்ணீர் குடிப்பாராக. போடி பிரேமத்தோ பரிபாலிஞ்சு பிரேமிக தேவுடே ఇతడు బృందావనమందు గోపికా బృందముతో రాసలీల చేసిన ప్రభుయితడు ఎవడో ఇతడు నేనెరుగని. பிருந்தாவனத்துல கண்ணபிரான் திருவிளையாடல செய்தான்னு பாகவதத்தை நம்ம அப்பா சொல்லுவாளே, அதே கண்ணபிரான். ஆமா, ராசக்கிரீட பண்ண கிளம்பிட்டான், வாடி போவோம் அப்படியே நிற்கிறா. ஆச்சரியமா இருக்கு. பகவான் என்ன பண்ணா இப்படி பார்த்தா அப்படி பார்த்தா இவாளை பார்த்து கம்பீரமா விசாரிக்கிறான், அசடு மாதிரி விசாரிக்கல. அங்க என்ன அசடு மாதிரி விசாரிக்கல, கம்பீரமா விசாரிக்கிறான். தத பிரகல்போ பகவான் உபேத்யே பப்ரச்ச பத்மாம் பிரிய பாஷணேன இதோ கதாவா ஹரிணீத காச்சிதே. கையில வில் ஏதோ மான தேடின்னு வர்றது போல ராஜ நடையில வந்து கம்பீரமா வந்து நின்னவன் இங்க ஒரு மான் வந்ததோ அப்படின்னு விசாரிக்கிறான். கிரகீது காமோ அனுசராம்யஹம் தாம்.